ஹாய் மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் நிக்கல்சன். நாங்கள் இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா, அருமையான ஒரு மலங்கரைக்கு தான் வந்திருக்கோம். என்ன காரணம் அப்படின்னா, நம்ம வந்து அந்த வெத்தலை பாக்கு வச்சு ஸ்வீட் பீடா வச்சு சாப்பிடலாம் அப்படின்ட்டு ஒரு சின்ன ஐடியா. அதனால் ரிகாவும் ராஜேஷும் அதுக்கு என்னென்ன தேவையோ அதை வாங்கிட்டு வந்துட்டானுங்க. சரி, அதில் என்ன நன்மைகள் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு நம்ம இந்த வீடியோக்குள்ளே போகலாம். ஆக்சுவலாக இந்த ஸ்வீட் பீடா சாப்பிட்றதுனால என்ன நன்மைகள் இருக்குது அப்படின்னு நம்ம ஃபஸ்ட்டு பார்த்துட்டோம்னா, மெயினாக நமக்கு செரிமான பிரச்சனையை வந்து இது சரி பண்ண விடுது. அதனால தான் மேக்ஸிமம் எல்லா கல்யாண வீடுகளையும் நீங்கள் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா, ஃபங்க்ஷன் நம்ம சாப்பிட்டு முடித்ததுமே அந்த ஃபங்க்ஷனில் வந்து ஸ்வீட் பீடாவை நமக்கு தருவாங்க. அது மட்டும் இல்லாமல் வாய்ப்புண், வாய் துர்நாற்றம் இதெல்லாம் சரி பண்ணும். குடல் ஆரோக்கியத்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. மலச்சிக்கல் சம்மந்தமான பிரச்சனைகளையும் இது சரி பண்ணி விடுது. இதில் வந்து ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்கிறனால நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகவே நமக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த வாதம், பித்தம், கபம் இது சம்மந்தமான பிரச்சனைகளையும் இது சரி பண்ணுது. இன்னும் சொல்லப்போனால் இது வந்து நம்மளை வந்து கொஞ்சம் சுறுசுறுப்பாக வைக்கும். நீரிழிவு நோய் சம்மந்தமான பிரச்சனைகளையும் சரி பண்ணும். இப்படி ஏகப்பட்ட நன்மைகளை நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். அந்த அளவுக்கு இதில் வந்து ஏகப்பட்ட நன்மைகள் வந்து மறைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த ஸ்வீட் பீடா ரெடி பண்ணதுக்கு நமக்கு என்னென்ன தேவை அப்படின்னா, மெயினாட்டு வெத்தலை, பாக்கு, சுண்ணாம்பு, ஜீரகம், ஏலக்காய், கற்கண்டு, தேன், அப்புறம் உலர் திராட்சை, அண்டி பருப்பு, சரி, இந்த மாதிரி எல்லாத்தையும் நாங்கள் பயன்படுத்தியிருக்கோம். எல்லாமே நமக்கு இயற்கை சார்ந்த பொருட்கள் தான். உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமானது தான். எதுவுமே கெமிக்கல் கிடையாது. அதனால் ரொம்ப ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லாமல் இந்த ஸ்வீட் பீடா வந்து யாருமே துப்ப மாட்டாங்க. அப்படியே சவிச்சு விழுங்க தான் செய்வாங்க. அதாவது நார்மலாக வெத்தலை போடும்போது ஒரு டிஃப்ரெண்ட் இருக்குது. என்ன அப்படின்னா, முதல்ல வந்து வெத்தலை பாக்கு சுண்ணாம்பு வச்சு சாப்பிடும்போது அதை வந்து ரெண்டு நல்லா சவிச்சுக்கிட்டு மொதல் ரெண்டு தடவை துப்ப தான் செய்வாங்க. அதுக்கு பிறகு விழுங்குனா பிரச்சனை இல்லை. அதே மாதிரி கடைசிலையும் அதே மாதிரி தான் பண்ணுவாங்க. அது என்ன காரணம் அப்படின்னு தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சால் நீங்கள் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஆனால் ஸ்வீட் பீடாவில் அந்த மாதிரி பண்ண மாட்டாங்க. ஸ்வீட் பீடா வந்து சாப்பிடக்கூடியது முழுக்க முழுக்க உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியம் தரக்கூடியது. ஆனால் இப்போ உள்ள காலத்தில் யாருமே இந்த மாதிரி வெத்தலை பாக்கு இந்த மாதிரி யாரும் போட்டு நம்மளும் பார்க்கல. பழைய ஆட்கள்லாம் கொஞ்சம் பேர் போட்டுகிட்டு இருந்தாங்க. இப்போ அவங்களும் இல்லை. இப்போ என்னென்னா வேறு வேறு பாக்கு அது இதுன்னு உடம்புக்கு தீங்கானதெல்லாம் வந்துட்டு, முடிஞ்ச வரைக்கும் எல்லோரும் அந்த மாதிரி பட்டதை அவாய்ட் பண்ணிவிட்டு உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமான இந்த மாதிரி விஷயங்களை கொஞ்சம் எடுத்துக்கிடுங்க. இது ரொம்ப ஆரோக்கியமானது தான். ரொம்ப ரொம்ப சிறந்தது. நமக்கு வந்து நோய் எதுவுமே அண்டாத அளவுக்கு பார்த்துக்கிடும். அதுக்காக டெய்லியும் ஸ்வீட் பீடா சாப்பிடுங்க அப்படின்ட்டு சொல்ல வரல. உங்களுக்கு சில ஃபங்க்ஷன் வீடுகளை வச்சுருக்கும் போது அதை நீங்கள் கிடச்சின்னா கண்டிப்பாக சாப்பிடுங்க, வேஸ்ட் பண்ணாதுங்க. மற்றபடி கண்ட கண்ட பாக்கு அந்த மாதிரி பட்டதை அவாய்ட் பண்ணுங்க அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பதிவை நான் வந்து உங்களுக்காக போட்டிருக்கேன். எது உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமானதோ அதை எடுத்துக்கிறதுல தப்பு இல்லை. அதுவாக எதுவாக இருந்தாலும் நம்ம வந்து அளவுக்கு அதிகமாக போகக்கூடாது. எல்லாமே ஒரு லிமிட்டு தான். ஓகே மக்களே, கண்டிப்பாக அந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதில் ஏகப்பட்ட நன்மைகள் இருக்குது அப்படின்னையும் நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. முடிஞ்ச வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட 4 பேர்த்துக்கு ஷேர் பண்ணுங்கள். முடிஞ்ச வரைக்கும் கண்ட கண்ட பாக்க போடுறதை தயவு செய்து அவாய்ட் பண்ணுங்கள். அது வந்து உங்களையும் கெடுக்கும், கூட இருக்கவங்களையும் கெடுக்கிறதுக்கு வழிவகுக்கும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் ஆரோக்கியமாக இருங்க, ஆரோக்கியமாக உண்ணுங்க, வாழ்க்கையில் முன்னேறுங்க. நன்றி மக்களே, பாய் பாய்.
வெத்தலை போட்ட சோக்குல நான் கப்புனு குத்துன மூக்குல வந்தது பாரு ரத்தம், இந்த அமர மனசு சுத்தம்.
வெத்தலை போட்ட சோக்குல நான் குப்புனு குத்துன மூக்குல அட வந்தது வாரு ரத்தம், இந்த அமர மனசு சுத்தம். வராவதி இறக்கும் அமர வந்து நின்னா திறக்கும் அமர பேர சொன்னா தானே சோட்டா பாட்டில் பறக்கும். மெட்டு தான்.
Thank you.